ஒரு மிகப்பெரிய கட்சி எழுபத்தி ஐந்து காலம்.
அட ஏமா நீ வேற. தோத்து போற கட்சியில யாரு நிப்பாட்டினா என்ன? ஆட்சிக்கு வந்தா தானே.
அப்ப நீங்க பெண் அடிமை அப்படின்றத சொல்றீங்களா?
இந்த பெண்ணடிமையாவது கத்திரிக்காவது அதுதான் முறை.
இதை வந்து கொண்டு வந்து நாசமாக்குனதே வந்து இந்த திமுக என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான். ஏன் தெரியுமா?
எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்கு சமூக நீதி.
இல்லங்கய்யா, உங்களுடைய வேட்பாளர்களிடமே நாங்க வரோம். திரும்ப திரும்ப நான் அதை தான் கேக்குறேன்.
இருமா,
ஏன் வந்து சம உரிமை பெண்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
இங்க பாரு, அப்படி அப்படி இல்லை.
இதுலயே தெரியுதே உங்களுடைய சமூக நீதி.
நாங்க வந்து அந்த இது இல்லை, தேர்தலுங்கிற அரசியல் வந்து வெற்றி தான்.
ஏன் இவங்க வந்து ஒரு ஊழல் பிடிச்ச கட்சி. அந்த ஊழல் கூட யாரு அதிகமா பண்ணணும்னா தெலுங்கர்கள் தான் பண்ணணும். எல்லா இடத்துலயும் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் சொல்றாங்க. அதுல வருமானம் எவ்வளவு வருது?
இல்ல, இவங்களே அந்த கட்டுமான தொழில் நிறுவனம் வச்சிருக்காங்களே டிவிஎஸ் அப்படின்னு.
இதே இல்ல இல்ல அதான் அந்த கட்டுமானத்தை இந்த ஒப்பந்தத்தை இவங்களுக்கே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தை வச்சு இவங்க சம்பாதிச்சாங்கன்றதுதான் உண்மை.
இங்க பாருங்க,
ஒவ்வொன்னு இப்ப வந்து எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுக்கிட்டு என்னடா இவ்வளவு அராஜகம் பண்ணிருக்காங்க, மக்களே கொதிச்சு போயிருக்காங்க.
இங்க இங்க பாருங்க, உங்க அண்ணாச்சியால எங்களை எதுவும் பண்ண இயலாது. நாங்க இல்லாம அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது. முதல் நாங்க இருந்தா தான் ஆட்சியை அமைக்க
நீங்க இல்லாமலா?
நீங்க எல்லாம் பண்ணா நீங்க ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்து முட்டு கொடுத்து நீங்க தூக்கிடுவீங்களா?
முடியும். நாங்கன்னா நாங்க தான். அதெல்லாம் இல்லைங்க. நீங்க எல்லாம் இங்க பாருங்க, நாங்க தான் நாங்க தான் நாங்க தான்.
உங்களோட வே இந்த பாருங்க, நீங்க யாரு?
இந்த இந்த தமிழ்
நாங்க தானே தெலுங்கு ஆதிக்கவாதிகள் தான். இந்த திமுக எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலின் எல்லாம் தூக்கி ஜெயில போட்டிருக்கணும். ஸ்டாலின், udhayanidhin stalin எல்லாம் ஜெயில இருக்கணும், சிறையில. சரிங்களா? அதாவது இவங்களுக்கு மானம் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையுமே வந்து அடிமை இனம் மாதிரி மாத்திக்கிட்டு இருக்காங்க.
நீங்க அடிமை தானுங்க.
யாரு?
யாரு?
நாங்க என்ன?
ஆஹ் உங்களெல்லாம் வந்து நாங்க வச்சிருக்கோம் பாத்தீங்களா?
தமிழர்களா? ஆமா, ஏன்னா நீங்க வந்து ஒரு நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஏன் அவங்க வந்து சமமான பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமமான வாய்ப்பு அப்படின்னு கொடுக்குறாங்க, அதை ஏன் நீங்க பின்பற்ற முடியல? ஒரு மிகப்பெரிய கட்சி எழுபத்தி ஐந்து காலம்.
அட ஏமா நீ வேற. தோத்து போற கட்சியில யாரு நிப்பாட்டினா என்ன? ஆட்சிக்கு வந்தா தானே.
அப்ப நீங்க பெண் அடிமை அப்படின்றத சொல்றீங்களா?
இந்த பெண்ணடிமையாவது கத்திரிக்காவது நான் சொல்றதை நீ வாங்கிக்கிட்டு பேசு, முந்தி முந்தி பேசாத. நான் என்ன சொல்லி, ஜெயிக்கிற பார்ட்டியா இருந்தா அவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. அது தோத்து போற பார்ட்டி. அந்த தோத்து போற பார்ட்டிக்கு அதை அப்படித்தான் நிப்பாட்டுவாங்க. போன தடவை எட்டு புள்ளி ரெண்டு வாங்கினாங்க. இப்போ அவ்வளோதான், ஒரு ப பதினஞ்சு விழுக்காடு கூட வாங்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லலை. ஒன்று நான் ஒரு பத்து இருபது எம்எல்ஏ கூட ஜெயிச்சு வரட்டும், நான் வேண்டான்னு சொல்லலை.
இதுவே மிகப்பெரிய வெற்றி இல்லை.
ஆனால் அது பெரிய வெற்றி தான்மா. ஆனால் இவர் நினைக்கிற மாதிரி இல்லை. எல்லா இடத்துலையும் அடர்த்தியாக எந்த கம்யூனிட்டி இருக்கோ அந்த கம்யூனிட்டிக்கு தான் சீட்டு கொடுக்கத்தனும். அதுதான் முறை.
இதை வந்து கொண்டு வந்து நாசமாக்குனதே வந்து இந்த திமுக என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான். ஏன் தெரியுமா? நீங்க வந்து மேலூர் தொகுதியில வந்து கக்கன் நின்று ஜெயிக்கிறாரு. கக்கன் வந்து ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். இப்ப போய் அந்த மேலூர் தொகுதியில நிக்க முடியுமா அவரால்? அது போன்ற ஒரு பறையரை நிறுத்தி ஜெயிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏய் நம்ம சமூகம் தாண்டா இங்க அதிகமா இருக்குது, எப்படா ஒரு ஒருத்தன் வந்து சின்ன சமூக எண்ணிக்கையில குறைவா இருக்கிறவன் வரலாம் அப்படின்றத வந்து தமிழர்கள் மட்டும் பார்க்கணும். ஆனா இவர்கள் வந்து இந்த தெலுங்கர்களா இருக்கிறவங்க வெறும் இருபது விழுக்காடு தான் இருப்பாங்க. ஆனா இவங்கள தமிழர்கள் பார்க்க கூடாது. ஏன் தெரியுமா? இந்த ரெண்டு சமூகம் இருக்கும், மூணு சமூகம் இருக்கிறவங்க அடிச்சுக்கிடுவானுங்க. இவங்க எல்லாத்துக்கும் பொதுவான சமூகம்னு இங்க ஒரு கட்டமைப்பை இவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒன்ன உருவாக்கி வச்சுட்டாங்க. ஆனால் தமிழர்கள் மட்டுமே போட்டியிடணும்னு வரும்போது வந்து கொஞ்சம் எண்ணிக்கையில இருக்கிறவங்க எப்படா என்ன வந்து ரூல் பண்ணலாம் அப்படின்றதையும் உருவாக்கி வச்சுட்டாங்க. ஆக மொத்தம் வந்து இந்த இவர்களோட பிரித்தாளும் சூழ்ச்சினால இவர்களுக்கு சாதகமான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு போவாங்க. நாங்க வந்து என்ன நினைக்கிறோம்னா, நீ அப்படி பார்க்க கூடாது, அவனுக்கு பிரதனி. இப்போ ஒரு உதாரணமா சொல்றேன் நான், பத்து இடத்துல தேவர் கொடுத்தாச்சு, ஒரு இடத்துல வந்து இந்த குயவருக்கும் கொடுப்போம், அவர்களும் இருக்கட்டும்ன்ற மனநிலையை அந்த தேவர்களுக்கோ இல்லைன்னா வந்து கவுண்டர்களுக்கோ நாடார்களுக்கோ எல்லாருக்கும் உருவாக்கி ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறது தவறா?
இல்ல,
அப்படி ஒரு பார்வை வந்து இவர்களுக்கு இருக்குதா? இவர்கள் என்ன புண்ணாக்கு சமூக நீதி பத்தி பேசுறாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா சமூக நீதியே கிடையாது திராவிட கட்சிகளிடம்ன்ற.
சமூக நீதியினுடைய சம அட அவருக்கு என்னமா, அவர் தூங்கிட்டே பேசுறாரு. சமூக நீதிங்கிறது எங்க அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சியில தான் இருக்கு.
யார்கிட்ட இருக்கு?
ஆஹ் உங்ககிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்கு சமூக நீதி.
இல்லங்கய்யா, உங்களுடைய வேட்பாளர்களிடமே நாங்க வரோம். திரும்ப திரும்ப நான் அதை தான் கேக்குறேன்.
இருமா,
ஏன் வந்து சம உரிமை பெண்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
இங்க பாரு, அப்படி அப்படி இல்லை.
இதுலயே தெரியுதே உங்களுடைய சமூக நீதி.
நாங்க வந்து அந்த இது இல்லை, தேர்தல்ங்கிற அரசியல்ங்கிறது வெற்றி தான்.
ஏன் இவங்க வந்து ஒரு ஊழல் பிடிச்ச கட்சி. அந்த ஊழல் கூட யாரு அதிகமா பண்ணணும்னா தெலுங்கர்கள் தான் பண்ணணும்.
ஆமா,
அதுக்கேத்த மாதிரி பாருங்க, நான் வந்து இந்த கே என் நேரு வீட்டுல எல்லாம் இப்ப வந்து ரைடு நடந்திருக்குது.
ஆமா, நேற்று ஃபுல்லா ரைடு நடந்திருக்கு.
நேற்று ஃபுல்லா ரைடு நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் வீட்டுல நூறு கோடி ரூபா ரொக்கம் கைப்பற்றி இருக்கிறாங்க. தொண்ணூறு கிலோ தங்கம் கைப்பற்றிருக்காங்க. நீங்க தினத்தந்தி பேப்பர் எடுத்து பாருங்க. அப்போ இவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆட்சியிலே இல்ல. ஆட்சியில இல்லாத போதே ஒருத்தர் வீட்டுல நூறு கோடியை கைப்பற்ற முடியுதுன்னா இன்னைக்கு எவ்வளவு கைப்பற்றிருப்பாங்க?
இப்ப எவ்வளவு இருக்கும்னு கேக்குறீங்க.
அப்போ வந்து
சரியான கேள்விதானே
என்ன
பாத்தீங்கன்னா இல்ல இல்ல
ஐயா? ஒரு
சரியான இல்லைங்க.
இங்க
அமைச்சர் மக்கள் பிரதிநிதி.
லூசு நீ மாதிரி பேசாத. அவர்களுக்கு எவ்வளவு தொழில் இருக்கு தெரியுமா?
என்ன தொழில் இருக்கு?
என்ன தொழில்? என்ன தொழில்?
என்ன தொழில் இருக்கா?
அந்த தொழில்லாம் என்ன? அவர் அவரு அவரே பழைய இல்ல இல்ல அவர் பழைய
எங்க நாலு ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, நாலு.
எப்படி வந்தது நாலு ஹாஸ்பிட்டல்?
பரம்பரை பணக்காரர் அவரு நேரு.
எப்படி வந்து
இல்ல நாலு ஹாஸ்பிட்டல் இருக்கா ஐயா?
எல்லாமே வந்து இந்த அரசியல்ல வந்து சம்பாரிச்சது, கொள்ளையடிச்சு சம்பாரிச்சது.
அரசியல்ல வந்து அவர் சம்பாதிக்கலங்க, தப்பா பேசுறீங்க.
ஆஹ் ஏது நேரு நேரு நேருவோட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நேருவோட சொத்து என்ன?
நேரு இங்க பாருங்க, என்ன சொத்து?
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நேருவோட சொத்து என்ன?
எண்பது ஏக்கரா நிலம், வயல்.
எண்பது ஏக்கர் நிலம் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆகுறானா?
பணக்காரனாலும் அவங்க உழைப்பு உழைப்பு.
எண்பது ஏக்கர் நிலம் இருக்கிறவன் அத்தனை பேரும் இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆக முடியுமா?
இருங்க சார், இங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, ரைஸ் மில், முதல் Tamilnadu ல இருங்க சார், நான் என்ன பேச விடுங்க.
ஆஹ் எண்பது நாற்பது வருஷத்துக்கு நான்
Tamilnadu லே முதல் முதல் ஆட்டோமேட்டிக் ரைஸ் மில் போட்டதே அவர் தான். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருஷம் அவங்க அப்பா காலத்திலேயே ஆட்டோமேட்டிக் ரைஸ் மில்லு. அதே மாதிரி அவங்க அவங்க நிலத்துல விளையிற நெல்லு, அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருக்க அந்த திருச்சியில இருக்கக்கூடியது பூராமே அவங்கள்ட்ட தான் அரவைக்கு வரும். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் மூடை நெல் அரைக்கும். அப்படியே பெரிய மிஷின் போட்டு அவங்க தொழில்.
சரி, ஐயாயிரம் மூணு நேரம் அரைச்சா இப்ப வந்து ஒரு ஒரு இப்ப குறைஞ்ச ஒரு பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கு, உண்டாக்கி இருக்க முடியுமா?
பத்தாயிரம் கோடியா?
ஆ
ஆயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்குங்க அவங்களுக்கு. அவ்வளவு சொத்து சம்பாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இங்க பாருங்க, ஹாஸ்பிட்டல் சென்னையிலேயே மூணு ஹாஸ்பிட்டல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆனா இன்னைக்கு நேத்து இல்லைங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கு.
சென்னையில க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இல்ல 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 இதெல்லாம்
இது கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்காரு அவர் தம்பி பிடிச்சவங்க இல்ல.
இல்ல அந்த டிவிஎச் நிறுவனம் தானே சொல்றீங்க, கட்டுமான நிறுவனம்.
ஆமாங்க. இவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க இந்த பாருங்க. இல்ல இல்ல இவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு முத கேட்டுக்க.
இங்க பாரு, அவரெல்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே.
இல்ல இல்ல முத இவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிற வருமானம் எப்படி வருதுன்னு கேட்டுங்க.
உம்
முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும் மக்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் அதிகாரத்தை வச்சுதான் இவங்க அதிகமா சம்பாதிக்கிறாங்க. இப்போ இப்போ வந்து இப்ப அதாவது வந்து அந்த அமைச்சர் பதவியை வச்சுட்டு இப்போ ஒரு அதாவது வந்துட்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், இப்போ ஒரு காவா போடணும் என்ன, அதுக்கு அவர் தான்.
கண்டிப்பா இதுதான் பெரும்பான்மையான குற்றச்சாட்டு.
ஒரு பேருந்து நிலையங்கள் அது இதெல்லாம் கட்டணும், அதுவும் அவர் தான். இப்போ வந்து திருச்சியில வந்து ஒரு பேருந்து நிலையம் புதுசா வரப்போகுதுன்னா இங்க வரப்போகுதுன்றது யாருக்கு தெரியும்?
ஆஹ் அரசு அந்த துறையை சேர்ந்தவர்களுக்கு.
அத அதாவது வந்து என் பையன் வந்து நாளைக்கு அஞ்சு வருஷம் முடிச்சுட்டான், வெளிநாட்டுல இருந்து டாக்டர் முடிச்சுட்டு வர்றான் அப்படின்றது யாரு? அப்பனுக்கு தான் தெரியும்.
ஆமா,
ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியாது. வந்தவொடனே என்ன பண்ணுவான், ஒரு கிளினிக்கை கட்டுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுவான். அதே மாதிரி வந்து இங்க ஒரு பேருந்து நிலையத்தை கொண்டு போகலான்ற முடிவு பண்றது இந்த கே என் நேரு. உடனே அங்க பேருந்து நிலையம் வந்தோடனே அதிகமாக டெவலப் ஆகிடும்ல ஏரியா. அங்க வந்து ஒரு ஏக்கர் வந்து ரெண்டு லட்சம் இருக்கும். இவர் போயிட்டு என்ன பண்ணுவாரு, நூறு ஏக்கர் வந்து நூறு ஏக்கர் வாங்கினா ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு லட்சம் வச்சுட்டு ஒரு நூறு ஏக்கர் வாங்கி போட்டுறாரு. அப்புறம் வந்து இன்னொருத்தர் இவங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு வாங்கி போடுறாரு. அந்த ஏரியாவே வந்துட்டு பேருந்து நிலையம் எல்லாம் வந்தவொடனே டெவலப் ஆகி விலை வந்துட்டு ரெண்டு லட்சம் இருந்த ஏக்கரு நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து பத்து லட்சமா மாறிடும்.
டபுள் மடங்கா இருக்கு.
சரிங்களா? இது ஒரு பக்கம். இந்த பேருந்து நிலையத்துக்கு ஒப்பந்தம் போடணும்ல, ஒரு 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 ஐநூறு கோடின்னு வச்சுங்க. எல்லா இடத்துலையும் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் சொல்றாங்க. அதுல வருமானம் எவ்வளவு வருது?
இல்ல இவங்களே அந்த கட்டுமான தொழில் நிறுவனம் வச்சிருக்காங்களே டிவிஎச் அப்படின்னு.
இதே இல்ல இல்ல அதான் அந்த கட்டுமானத்தை இந்த ஒப்பந்தத்தை இவங்களுக்கே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தை வச்சு இவங்க சம்பாதிச்சாங்கன்றதுதான் உண்மை. என்ன இருக்க இருக்கிற வந்து இந்த ரைஸ் மில் ஓனர் எல்லாமே வந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறானா?
அதுதானே நல்ல தானே ஐயா?
இங்க நல்ல கேள்வி.
எல்லா ரைஸ் மில்
இல்லைங்க, இவர்கள் சம்பாரி
ஏ
ஓனரும் இவ்வளவு கோடியா வச்சிருக்காங்க,
நான் கேட்கிறேன், சன் டிவி ஆரம்பிச்ச மாதிரி வந்துட்டு பத்து பதினஞ்சு டிவி ஆரம்பிச்சு எல்லாரும் வந்து டிவி ஆரம்பிச்சிருக்கானா? இருக்கிற ஒரு டிவி நடத்த முடியாம இழுத்து மூடிட்டு போறான். இவர்களுக்கு பின்னாடி ஆட்சி அதிகாரம் இருக்கு, இவர்களுக்கு விளம்பரம் கிடைக்கும், தொடர்ந்து வருமானத்தை வந்து அதிகப்படியா உள்ள வர்ற வைக்கிறதுக்கான வழி வந்து ஆட்சி அதிகாரம். அந்த ஆட்சி அதிகாரத்தை வந்து இவர்கள் கைப்பற்றி வச்சிருக்கிறதுனால இவர்கள் பெருமளவுல கொள்ளையடிக்கிறாங்க.
பயன்படுத்துறாங்க.
இவர் தான் அதுக்கு சாட்சிமா. நாங்க கொள்ளையடிச்சதுக்கு நாங்க சும்மா ஏமா ஏ இருமா, இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இல்ல ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் ஊழல் ஊழல் ஊழல்ன்ற இது விஷயம் வந்துட்டு இருக்கா இல்லையா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நாங்கள் ஆட்சியில் இல்லாத போது நாங்கள் தொழில் பண்ணி நாங்கள் பணம் சம்பாதிச்சோம், புரிஞ்சதா? இப்போ என்னன்னா, இப்போ என்னத்துக்கு நமக்குன்னு சொல்லி இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்களை கட்டி ஏழை எளிய மக்களுக்கு அது இலவச மருத்துவம்னு ஒரு பக்கம்.
அந்த
ஐயோ,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மருத்துவம், அந்த அவருடைய மருத்துவமனை எல்லாமே இலவசமா?
ஏன் காவேரி ஆஸ்பத்திரியில போய் ஒரு
இல்லை, பூரா இல்லை, பூரா இல்லை.
ஆஹ்
காய்ச்சல்னு படுத்தா கூட ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணாம வெளியில வர முடியாதுங்க.
அதாவது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இல்லை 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 ஒரு குறிப்பிட்ட செட்டாருக்கு வந்து அது இலவசமாக கொடுப்பாங்க.
இவர் போய் இப்ப எந்த எப்படி அந்த புழு புழுகிறார் பாருங்க. ஆஹ்
வருமானத்துக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பில்லுக்கு அப்புறம் பண்ணுவாங்க.
அந்த காவேரி ஹாஸ்பிட்டல பிரபலப்படுத்துற அம்பாசிடர் யார் தெரியுமா? செத்து போன karunanithi. அதாவது வந்து எல்லாம் அப்போலோல போய் படுத்துக்கிட்டு இருப்பாங்க.
இவர் காவிரி மாறி போயின
ஆமா, நம்ம நம்ம ரெட்டி பையன் ஒருத்தன் வந்து திறந்துருக்கிறான். அந்த ரெட்டி அப்போலோ ரெட்டி கிடக்கட்டும், அது ஆந்திரா ரெட்டி. என்ன இங்க நம்ம கட்சியில இருக்க ஒரு ரெட்டி வந்து திறந்துருக்கிறாரு. நம்ம அங்க போய் படுத்தா அந்த காவேரி ஆஸ்பத்திரினா யாருக்குமே தெரியாது. அங்க போய் படுத்தா அதை பிரபலப்படுத்துறது.
ஐயா கூட உடம்பு சரியில்லைன்னா காவேரி ஹாஸ்பிட்டல் தான் போவாரு.
இவர் போய் படுத்தாலும் பிரபலம் ஆகாது.
இல்ல இல்ல ஐயாவும் அந்த அவங்க சமூகம் இல்லையா?
ஒரு தமிழ்நாட்டோட முதல்வர் போய் இல்ல இல்ல அவரு அதை விட்டு தள்ளுங்க. இவ ஒரு தமிழ்நாட்டோட முதல்வர் போய் படுத்துட்டாரு. நாளைக்கு வந்து பிரதமரே வந்து காவிரியில படுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இருக்கிறவன் மொத்த பேர் வந்து காவிரியை தேடி போவானா மாட்டானா?
ஆமா.
இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கிறதுங்க. அதெல்லாம்
கொடுமை, தலையில தான் அடிச்சுக்கணும்.
இல்ல ஏன் ஐயா உண்மைய பேசுனா தலையில அடிச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்?
என்ன உண்மையை பேச, ஏதாவது அவர் பேசுறதுல உண்மை இருக்கா? ஏமா அவர் உடல்நிலை அல்ல, அப்பள அப்பளவுக்கு போனா அப்பளோ போயிட்டாருங்கிறாங்க, ராமச்சந்திரா போனா ராமச்சந்திரா போனாங்கிறீங்க.
பிராண்டிங், திமுகனாலே பிராண்டிங் தானே சொல்லப்படுது.
இப்ப இப்ப இங்க காவேரிக்கு போனா
ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, மக்களுக்காக நீங்க கட்டி வச்சிருக்கீங்களா அங்க போங்க.
ஏ ராமச்சந்திராவ இந்த பாருங்க, ராமச்சந்திராவோ அப்பல்லோ வந்து ஒப்பிட்டு பார்க்கையில இது வந்து ஒரு சின்ன ஆஸ்பத்திரி காவேரி. இதை பெரிய ஆஸ்பத்திரியா மாத்தணும், புரியுதா?
பிராண்டிங்.
ஆஹ்
பிராண்டிங் தாங்க. இப்ப என்ன பண்ணுங்கிறீங்க?
ஏ பேசாத விஷயம் நிறைய இருக்குங்க.
இப்ப என்னங்க பண்ணணுங்கிறீங்க?
என்னங்க பண்ணணும்? உங்க தெலுங்கு ஆதிக்கத்தை தொந்து உங்கள உங்களோட தெலுங்கு உங்களோட தெலுங்கு ஆதிக்கம் இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றும் இப்ப வந்து எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுக்கிட்டு என்னடா இவ்வளவு அராஜகம் பண்ணிருக்காங்க, மக்களே கொதிச்சு போயிருக்காங்க.
அந்த ஒரு ஒரு மாசம் கூட கூட முடியாது உங்களால, புரியுங்களா? இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, உங்க அண்ணாச்சியால எங்களை எதுவும் பண்ண இயலாது. நாங்க இல்லாம அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது. முத நாங்க இருந்தா தான் ஆட்சியை அமைக்க
நீங்க இல்லாமலா?
நீங்க எல்லாம் பண்ணா நீங்க ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்து முட்டு கொடுத்து நீங்க தூக்கிடுவீங்களா?
முடியும். நாங்கன்னா நாங்க தான். அதெல்லாம் இல்லைங்க. நீங்க எல்லாம் இங்க பாருங்க, நாங்க தான் நாங்க தான் நாங்க தான்.
உங்களோட வே இந்த பாருங்க, நீங்க யாரு?
இந்த இந்த தமிழ் தெலுங்கு
நாங்க தானா தெலுங்கு ஆதிக்கவாதிகள் தான்,
இல்ல அவங்களுடைய
ஆதிக்கவாதிகள் மட்டும் இல்ல, தெலுங்கு மட்டும் இல்ல.
நாங்க தான் தெலுங்கு ஆதிக்கவாதிகள் தான். திராவிடம் என்றால் தெலுங்கர் முன்னேற்ற கழகம்.
ஆமா ஆமாங்க.
ஆமா,
என்ன நான் தான் என் கட்சி தான் அங்கதானே அமைஞ்சு இருந்துட்டு இருக்கு.
அதான் இவரோட கட்சியே தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தானே. போய் அங்க போய் என்ன
அதானே அப்புறம் என்ன விடுங்க.
பேசாம அப்படி மாத்திடுங்க ஐயா பேரை.
அதை எங்கள் நீங்க யாரு சொல்றதுக்கு எங்களுக்கு தெரியும்.
மாத்திடுங்க. இவ இவர் கொண்டு போய் அங்க கொடுக்கும் போதே வந்துட்டு நம்ம நினைக்கிறத அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நமக்கு எதுக்கு வேற கட்சி?
அதனால ஒன்னா இணைச்சிட்டாருன்றீங்க.
புரியுதா?
ஆஹ்
இப்போ நான் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம்னு வச்சிருந்தேன். ஈவேராவை எங்க அண்ணன் திட்ட ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, சரி ரைட்டு, இப்போ நம்ம அதிகமா ஈவேராவை வந்து தோல் உரிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அடுத்தது வந்து திமுகவை வந்து மிக கடுமையா எதிர்க்கிறாரு. இப்படி ஒரே கொள்கையா இருக்கும்போது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போயிட்டோம். இவர் வந்து நம்ம இனத்துக்கான ஒரு கட்சி தலைவன் வந்துட்டான்டா ஸ்டாலின், மான இது இதுக்கு பிறகு நமக்கு எதுக்குடா இந்த கட்சி அப்படின்னு போனவர் இவரு.
கட்சின்னு ஒன்னா இணைஞ்சிட்டாரு.
அதனால வந்துட்டு நம்ம கட்சி நம்ம கட்சின்னு பேசுவார் அவரு.
ஆமாங்க, எங்க கட்சி தான் மக்கள் கட்சி, மக்களுக்கான கட்சி, மக்கள் ஆட்சி.
ஆஹ்
தெலுங்கு மக்களா ஐயா?
தெலுங்கு மக்கள் இல்ல, Tamilnadu மக்கள்,
ஆஹ்
தெலுங்கு மக்கள், தெலுங்கு ஆதிக்கவாதிகள் ஆள வேண்டும், தமிழர்கள் வாழ வேண்டும்.
தமிழ் மக்கள். தெலுங்கு மக்களும் இருக்காங்க, அவ்வளவுதான். இங்க பாரு, தமிழ் தெலுங்குங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாம் திராவிடம், திராவிட மக்கள்,
சரிங்களா? தம கிடையாது இல்ல, அதுதான் உண்மை.
இல்ல இப்போ இவங்களுடைய தலைமைய வந்து இப்ப இடி சிறுக சிறுக நெருங்குது அப்படின்ற மாதிரியான தகவல் எல்லாம் வருது.
திராவிட மக்கள்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் நெருங்காதுங்க. நீங்க வேற. எனக்கு வந்து இந்த ஒரு modi யே வந்துட்டு ஒரு ஒரு சரியான ஊழல் எதிர்ப்பான ஆளா இருந்தால் இந்த திமுக எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலின்லாம் தூக்கி ஜெயில போட்டிருக்கணும். ஸ்டாலின், udhayanidhin stalin ஜெயில இருக்கணும், சிறையில. சரிங்களா? செந்தில் பாலாஜி அவரே வெளியே வந்துட்டாரு. சரிங்களா? செந்தில் பாலாஜியோட தம்பியை வந்து இந்த இந்திய அரசாலே பிடிக்க முடியலங்க.
இன்னும் பிடிக்க முடியல. ஏன்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருப்பாங்களோ என்னமோ தெரியல.
ஆஹ் அதான் இந்திய அரசாலே வந்து செந்தில் பாலாஜியோட தம்பியை பிடிக்க முடியல. இதுங்க வந்து இந்த பாஜகவும் திமுகவும் விளையாடுறது கண்ணாமூச்சி விளையாட்டு. சரிங்களா? அதனால வந்து இவர்கள் வந்து இந்த திமுக பாஜகவை எதிர்க்கிறதும் என்ன ஆஹ் இன்னொன்னு தெரியுமா, ஒருத்தன் வந்து congress காரன் வந்து இந்த கருப்பு கொடி காட்டுவான்னு சொல்லிட்டு அவனை தூக்கி வீட்டு சிறையில வச்சுட்டாங்களாம்.
இந்த கொடுமை எல்லாம் நடக்குமா? அதாவது congress கூட்டணி கட்சி திமுகவுக்கு நான் வந்து modi வந்தா நான் கருப்பு கொடி காட்டுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஒரு வீட்டோட வந்து அவரை சிறை வச்சுட்டாங்க.
modi வந்தா
மகனை வீட்டை விட்டு வெளியில வந்தா அவ்வளவுதான், நாங்க எங்க modi க்கு நீ கருப்பு கொடி காட்டினா உன்னை அவ்வளவுதான் தொலைச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு ரெண்டு காவல்துறை அதிகாரிகள்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்படி வந்து இப்ப இவங்க வந்து இந்த பாஜக எதிர்க்கிறன்றது எப்படிங்க அது? அதனால இவங்க ஊழல், இவன் எல்லாம் முடிவா சொல்ற, இவங்க ஊழல் செய்துகிட்டே இருப்பாங்க.
அப்ப பாஜக நீங்க தான் எதிர்க்கிறீங்களா?
அங்க வந்து இவர்கள் ஊழல் செய்வதற்கு அனுமதி பாஜகவில். அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், இந்த மும்மொழி கொள்கை,
அந்த திட்டங்கள் எல்லாம் இங்க திணிக்க பாப்பாங்க.
அது அப்புறம் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு பேர்ல ஒரு எட்டு தொகுதியை குறைப்பான். இப்படி எல்லாத்துக்கும் வந்து சும்மா போராடுறது மாதிரி போராடிட்டு அப்புறம் காவேரியில வந்து அங்க வந்து குறுக்க மேதால அணை கட்டுவான் அவன். அதை வந்து சும்மா பேருக்கு வேடிக்கை பார்த்துட்டு ஒரு அமைச்சர், த நீர்வளத்துறை அமைச்சர் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு, அந்த துரைமுருகன், அவர் சொல்றாரு கேவலமா, இப்படிப்பட்ட ஒரு ஆளெல்லாம் வந்து அமைச்சரா இருந்தா என்னங்க இது, தமிழ் மானத்தே வாங்குறான் அந்த ஆளு. என்ன தெரியுமா சொல்றாரு அவரு, அங்க போயிட்டு நீங்க வந்து ரொம்ப அதிகமா கொஞ்சம் கோபமா இது பண்ணீங்கன்னா அங்க உள்ள தமிழர்களுக்கு பாதுகாப்பு இருக்காதான். யாரு தமிழ் ஆஹ் அதனால அப்படியே வந்துட்டு எப்படி பண்ணணும்னா, ஐயா கொஞ்சம் பார்த்தியா, எங்களுக்கும் தண்ணி வரணும், அணைக்குனே கட்டாதீங்கயா, ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன்யா அப்படின்னா நம்ம கர்நாடகத்தை டீல் பண்ணோம்.
ஏன்னா ரொம்ப சாஃப்டா.
டேய் நீ எப்படி அணையை கட்டலாம் அப்படின்னா உடனே அங்க இருக்கிற தமிழனை போட்டு அடிச்சிருவானா. எப்படி அடிப்பான், நீ எதுக்குடா அரசு வச்சிருக்கிற,
ஏன் இங்க இருந்து கத்திக்கப்படாதான் தூக்கிட்டு இதுல போக முடியுமா?
நீ எதுக்கு அரசு வச்சிருக்கிற, ஏன் தமிழர்கள் ஒருத்தர் மேல கை வச்சுட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீ நடவடிக்கை எடுக்கணும்ல. ஒண்ணும் இல்ல, கேரளாக்காரன் இங்க அதிகமா இருக்கிறான், தொழில் அதிபர்களா பெரும் தொழிலதிபர்களா லட்சம் லட்சம் பேர் இருக்கிறான். ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு அடிமை மாதிரி இருக்கிறாங்க தமிழர்கள். அப்படி இருந்தும் இவங்க இந்த Tamilnadu ஒரு அவன் வந்து நாயெல்லாம் கொண்டு வந்து விட்டுறான், கழிவு கிழிவு எல்லாத்தையும் கொண்டு விட்டான், எல்லாத்தையும் அதான் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இப்ப மலையாளி கேரளா அப்படின்னு எடுக்கும்போது மலையாளிகளுக்கு இங்க பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு உம்மஞ்சாண்டி அன்னைக்கு கடிதம் எழுதினாரு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மருத்துவ கழிவு கொட்டி அதை வேடிக்கை பார்த்தா தானே இப்ப நாய் வருது.
அதே நிலைதானே மலையாளிகளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் அந்த கேரளா திருவனந்தபுரம் சட்டமன்றத்துல நீங்க வந்து தமிழர்களுக்கு எதிராக அப்படி நடவடிக்கை எடுக்காதீங்க, நீங்க வந்து இந்த ஒரு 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 பதிமூணு மரத்தை என்ன ஒரு பதினேழு மரம்னு நினைக்கிறேன், அந்த மரத்தை வந்து வெட்ட வெட்டுறதுக்கு அனுமதிக்கலைன்னா அங்க வந்து மலையாளிகளை அடிச்சிருவாங்க அப்படின்னு யாரா ஒரு மலையாளி அங்க பேசியிருப்பானா?
இது வரைக்கும். என்னங்க ஒரு மானங்கெட்டத்தனமா இருக்குது. அதாவது இவங்களுக்கு மானம் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையுமே வந்து அடிமை இனம் மாதிரி மாத்திக்கிட்டு இருக்காங்க.
நீங்க அடிமை தானுங்க.
எங்க யாரு
யாரு?
நாங்க என்ன
ஆஹ் உங்களெல்லாம் வந்து நாங்க வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள்லாம் நாங்க வச்சிருக்கோம்ல,
தமிழர்களா?
நாங்க தாங்க நானூத்தி பதினெட்டு வருஷம் ஆண்டோங்க.
அதனால நீங்க பேசுறீங்க. இங்க உங்களை உங்களை அனுப்பி விடணும்னே நாங்க மானத்தோட வாழ்றது தானே.
நானூத்தி பதினெட்டு வருஷம் நாங்க தான் ஆண்டோம். இங்க பாருங்க,
நீங்க இவங்களுக்கு என்ன தெரியுமா, இவர்கள் தெலுங்கர்கள், இவர்களுக்கு மானம் எதுவுமே வந்துட்டு இங்க தமிழன் மானம் பறி போனா இவங்களுக்கு என்னங்க,
ஆமா எங்களுக்கு என்ன,
புரியுதா? அதனாலதான் நாங்க வந்து என்ன பண்றோம், இவர்களை ஆட்சியில இருந்து இறக்கணும்ன்றோம்.
நீங்க தலைகள நில்லுங்க, ஆட்சியில இறங்கிடலாம்.
இல்ல நீங்க தான் வந்து போய் அவங்கள வெற்றி பெற வச்சீங்க கர்நாடகா சார்பா. அப்படிலாம் இருக்கும் போது உங்களால உங்களுடைய அணைக்கான பிரச்சனையே தீர்க்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு தலைமையில இருக்கீங்க?
லூஸ்தனமா பேசாத. அதெல்லாம் ஏற்கனவே Tamilnadu அரசு ஒப்புதல் கொடுக்காம மேகதாதுல டேமு கட்ட இயலாது.
இவர்
இதே புரியாம தான் இவரு என்னமோ பேசுறாரு, நீங்க பேசுறீங்க.
இல்ல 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 அதெல்லாம் வந்துட்டு அதாவது ஒரு ஆம்பளை மாதிரி வந்து எப்படா அணைய கட்டுவ மான உன்னை வந்து விடமாட்டேன்டான்னு பேசுறது வேற.
ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு எதுக்கு சட்டம் நமக்கு சாதகமா இருக்கும்போது நம்ம எதுக்கு சவால் கட்ட?
ஆனா வந்து இவங்க என்ன தெரியுமா, நம்ம நாம சட்டமன்றத்திலே வந்து சட்டமன்றத்திலே வச்சுக்கிட்டு நம்ம பார்த்து பொறுமையா தான் பேசணும் அப்படின்றத வந்து உன்னோட சட்டமன்ற பேச்ச அங்க வந்துட்டு கேட்பானா கேட்க மாட்டானா?
கேட்பாங்க.
கேட்டு நமக்கு நமக்கு நம்மளை பார்த்து அதுங்கெல்லாம் தொட நட்டிக்கு போய் இருக்காங்கடான்ட்டு ஒருத்தன் பேசுவானா மாட்டானா? அதனால யாருக்கு? தமிழனுக்கு தானே அசிங்கம். என்ன தமிழன் அசிங்கப்பட்டா ஸ்டாலினுக்கு வருத்தமா? வருத்தமே கிடையாது. நீ வருத்தப்படணும்னா உன்னை நான் பதவி விட்டு இறக்கணும்.
சரி, முடிஞ்சா பண்ணி பாருங்க.